வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கண்டி டைம் செய்திகளுடன். நீரில் மூழ்கிய உழவு இயந்திரத்தில் முப்பது பேர் பயணம். அண்மையில் அம்பாறை கார்தீவில் உழவு இயந்திரம் வெள்ளத்தில் சிக்கியதில் மாணவர் குழுவொன்று உயிரிழந்த விபத்தின் போது உழவு இயந்திரத்தில் ஏறக்குறைய முப்பது பேர் இருந்ததாக பொலிசாரின் விசாரணைகளின் போது தெரியவந்துள்ளது. இந்த விபத்தில் ஐந்து மாணவர்கள் உயிரிழந்துள்ளதுடன் காணாமல் போன மற்றொரு மாணவர் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. நிந்தவூர் காசிபுல் உலூம் அரபுக் கல்லூரி மாணவர்கள் கடந்த இருபத்தாறாம் திகதி அம்பாறை கல்முனை பிரதான வீதி மற்றும் வெலியாய மாவடிப்பள்ளி பாலத்தின் இருபுறமும் வெள்ளம் சூழ்ந்த வீதியின் ஊடாக உழவு இயந்திரத்தில் கடக்க முற்பட்டபோது வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டனர். இச்சம்பவம் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்து வரும் அக்கரைப்பற்று பொலிசார் விசாரணைகளின் போது பல உண்மைகள் வெளியாகியுள்ளதாக தெரிவித்தனர். அதன்படி பாடசாலை அதிபர் மற்றும் பதினோரு மாணவர்களுடன் சம்மாந்தரை நோக்கிச் சென்ற பேருந்தில் ஏறியபோது வீதியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதால் மாவடிப்பள்ளி பாலத்திற்கு அருகில் பேருந்தை முன்னோக்கிச் செல்ல போலீசார் சாரதியை அனுமதிக்கவில்லை. அதன்படி மாணவர்களை பேருந்திலிருந்து இறக்கிய அதிபர் சம்மாந்துறை பகுதிக்கு செல்வதற்காக உரிய உழவு இயந்திரத்தில் ஏறியுள்ளார். அப்போது தண்ணீர் நிரம்பிய சாலையை கடக்க பதினான்கு பேரும் இரண்டு மோட்டார் சைக்கிள்களும் உழவு இயந்திரத்தில் ஏற்கனவே ஏற்றப்பட்டிருந்தது. குறித்த நபர்களை ஏற்றிச் செல்வதற்காக மோட்டார் சைக்கிள் ஒன்றுக்கு ஐநூறு ரூபாவும் ஒரு நபருக்கு முன்னூறு ரூபா வீதம் கட்டணம் அறவிடப்பட்டுள்ளதாக பொலிஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதேவேளை பதினெட்டு வயதுடைய உழவு இயந்திர சாரதியிடம் முறையான சாரதி அனுமதிப்பத்திரம் உள்ளதா என்பது தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட நிந்தவூர் காசிபுல் உலூம் அரபுக் கல்லூரியின் அதிபர் மொஹமட் தஸ்லிம் மொஹமட் அஸ்லிம், பாடசாலையின் ஆசிரியர் மற்றும் உழவு இயந்திரத்தின் உதவியாளர்கள் இருவரும் சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். அங்கு சம்மாந்துறை பதில் நீதவான் ஏ எல் சபீர் அஹமட் அவர்கள் சம்பந்தப்பட்ட அதிபர் மற்றும் ஆசிரியரை டிசம்பர் இரண்டு வரை விளக்கமறியலில் வைத்ததுடன் உழவு இயந்திரத்தின் உதவியாளர்கள் இருவரும் பிணையில் விடுவிக்கப்பட்டனர். நம்பகத்தன்மையுடன் செய்திகளை தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் கண்டி டைம் செய்திகளுடன் இணைந்திருங்கள்.